நாங்கள் டூர் மூலமாக ஹரித்வாருக்கு சென்றோம். அங்கே கங்கையில் குளிச்சுட்டு முக்கியமான கோவில்களை தரிசிக்கலாம்னு ஒரு ஆட்டோ மூலமாக பயணித்தோம். இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருப்பது சண்டிதேவி என்கிற 51 சக்தி பீடங்களில் ஒன்றான மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாகும். நாங்கள் போனப்ப கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. கோவில் மலை மேலே இருக்கிறதால ரோப் கார் மூலமாக தான் போகணும். அதற்கு இங்கே டிக்கெட் வாங்கி வெயிட் பண்ணணும். அவங்க டிக்கெட் நம்பரை சொன்ன உடனே நாம் போய் ரோப் காருக்கான லைனில் நிற்கணும். ரோப் காரில் அவங்களே ரொம்ப சுலபமாக ஏற்றி விட்டுடுறாங்க. இந்தியாவின் உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள இமயமலையின் தென்கோடி மலைத்தொடரான சிவாலிக் மலைகளின் கிழக்கு உச்சியில் நீல் பர்வதத்தின் மேல் இந்த கோவில் அமைந்துள்ளது. 1929ஆம் ஆண்டு காஷ்மீர் மன்னராக இருந்த சுகத் சிங் என்பவரால் கட்டப்பட்டது. இருந்தாலும் கோவிலில் உள்ள சண்டிதேவியின் முக்கிய மூர்த்தியானது 8ஆம் நூற்றாண்டில் ஆதிசங்கரரால் நியமிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ரோப் காரில் போயிட்டு வர்றது மிகவும் மகிழ்ச்சியாக நமக்கு இருக்கிறது. காலை 6 மணியிலிருந்து இரவு 8 மணி வரை இக்கோவிலின் தரிசன நேரமாகும். இக்கோவிலுக்குள்ள கேமரா, போன் ஆகியவற்றுக்கு அனுமதி இல்லை. நாங்கள் சண்டி தேவியை தரிசிச்சுட்டு வெளியே வந்து வெளியே இருக்கிற பிரகாரத்தை சுத்திட்டு 30 ரூபா கொடுத்து அங்கே நம்ம கலப்பை தீக்கிற மாதிரி லெமன் ஜூஸ் சாப்பிட்டுட்டு ரோப் கார் மூலமாக மலையிலிருந்து கீழே இறங்கிட்டோம். இந்த ரோப்வே பாதையின் மொத்த நீளம் 2430 அடி ஆகும். அடுத்ததா நாம பார்த்துட்டு இருப்பது தக்ஷ்ஷேஷ்வர் மகாதேவ் கோவிலாகும். இது ஹரித்வாரிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்குது. இது பழங்கால சிவன் கோவிலாகும். 1810ஆம் வருஷம் முதன் முறையா ராணி தான் கௌரால் கட்டப்பட்டது. பிறகு 1962இல் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. புராணங்களின்படி தக்ஷ யாகம் நடைபெற்ற இடமாக இது கருதப்படுகிறது. சக்தியின் தந்தையான தட்ச பிரஜாபதியால் இந்த யாகம் நடத்தப்பட்டது. அனைவரையும் யாகத்துக்கு அழைத்துவிட்டு தன் கணவரான சிவபெருமானை மட்டும் அழைக்காததால் கோபமுற்ற சக்தி யாககுண்டத்தில் விழுந்து உயிரை விட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த சக்தி விழுந்ததாக கருதப்படும் இடத்தில் சிறிய குழி ஒன்று இருப்பதாக கூறப்படுகிறது. மகா சிவராத்திரி இங்கு விசேஷமாக கொண்டாடப்படுகிறது.
ஹரித்வாரில் அடுத்து நாம் பார்த்து கொண்டிருப்பது ஹரிஹர் மகாதேவ் கோவில் வளாகமாகும். இந்த கோவிலில் 3 முகம் கொண்ட ருத்ராட்ச மரமும் உள்ளது சிறப்பானதாக கருதப்படுகிறது. இக்கோவிலில் உள்ள லிங்கம் பாதரசத்தால் ஆனது. இந்த லிங்கத்தை நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்தால் அவரவர்களுக்கு ஏற்படும் அனைத்து நோய்களும் தீரும் என்பது நம்பிக்கை. இக்கோவில் பராத் சிவலிங்கம் போன்ற பெயர்களில் அழைக்கப்படுது. இந்த கோவிலில் கூட்டம் அதிகம் இல்லாமலும் அமைதியாகவும் அழகாகவும் உள்ளது. ஹரித்வாரிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் உள்ளது. ஹரிஹர் ஆசிரமத்தில் உள்ள இந்த கோவிலில் உள்ள சிவலிங்கம் சுமார் 150 கிலோ பாதரசத்தால் ஆனதாக கூறுகிறார்கள். ஹரித்வார் கோவில்கள் மற்றும் புனித வழிபாட்டு தலங்களின் பூமியானதால உலகம் முழுவதிலிருந்தும் பக்தர்களை நாம இங்கு பார்க்க முடியுது. அடுத்ததா நாம பார்த்துக்கிட்டு இருப்பது ஸ்ரீ மகா மிருத்யுஞ்சய ஆலயம் ஆகும். மிருத்யுஞ்சய என்றால் மரணத்தின் மீதான வெற்றி என்று பொருள்படுகிறது என்று கூறுகிறார்கள். மகா மிருத்யுஞ்சய மந்திரம் இந்து நம்பிக்கையாளர்களுக்கு மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் அறியப்படுகிறது. இந்த கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபடுவது புனிதமானதாகவும் தீய எண்ணங்களை நீக்கி வாழ்க்கையில் மோட்சத்தை வழங்குவதாகவும் உள்ளது. இக்கோவில் வட இந்திய நாகரா கட்டிடக்கலையை பயன்படுத்தி கட்டப்பட்டுள்ளது. இதன் வண்ணங்கள் மற்றும் வடிவமைப்பு நல்ல கலாச்சாரத்திற்கு வழிவகுக்கிறது. இந்த கோவில் காலை 4:30 மணி முதல் 12 மணி வரையிலும், மதியம் 1 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் திறந்திருக்கும்.
இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருப்பது ஸ்ரீ ராமேஸ்வர் ஆசிரம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட். இங்கு தங்கும் வசதியும் உள்ளது. மூன்று முக ருத்ராட்ச மரம் இங்கு உள்ளது. மற்றும் ராமர் இலங்கைக்கு செல்ல பாலம் அமைக்க உபயோகப்படுத்திய கல்லில் ஒரு கல் இங்கு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த கல் நீரில் அழுந்தாமல் உள்ளது. அடுத்ததா நாம பார்க்க இருப்பது மானசாதேவி கோவிலாகும். இமயமலையின் தென்கோடி மலைத்தொடரான சிவாலிக் மலையில் பில்வ பர்வதத்தின் உச்சியில் இந்த கோவில் அமைந்திருக்குது. பில்வ தீர்த்தம் என்று அழைக்கப்படும் இந்த கோவில் ஹரித்வாரில் உள்ள பஞ்ச தீர்த்தங்களில், அதாவது 5 புனித யாத்திரை தலங்களில் ஒன்றாக உள்ளது. சக்தியின் ஒரு வடிவமான மானசாதேவியின் புனித இருப்பிடமாக அறியப்படும் இந்த கோவில் சிவபெருமானின் மனதிலிருந்து தோன்றியதாக கூறப்படுகிறது. மான்சா, அதாவது நாகப்பாம்பு, வாசுகியின் சகோதரியாக கருதப்படுகிறது. அவள் மனித அவதாரத்தில் சிவபெருமானின் மகள் என்றும் நம்பப்படுகிறது. மான்சா என்ற சொல்லுக்கு ஆசை என்று பொருள் மற்றும் உண்மையான பக்தரின் அனைத்து விருப்பங்களையும் தெய்வம் நிறைவேற்றுவதாக நம்பப்படுகிறது. மானசாதேவி கோவில் ஒரு சக்தி பீடமாகும். இந்த கோவிலில் வழிபடுபவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் என்று அறியப்படுகிறது. ஹரித்வாரில் உள்ள 3 சக்தி பீடங்களில் இது ஒன்றாகும். மற்ற 2 சண்டிதேவி கோவில், மாயாதேவி கோவில் ஆகும். உள்சன்னதியில் 2 தெய்வங்கள் உள்ளன. ஒன்று 8 கரங்கள் மற்றும் மற்றொன்று 3 தலைகள் மற்றும் 5 கரங்களுடன் உள்ளது. மலை மேல் இருக்கும் மானசாதேவி கோவிலை அடைய பக்தர்கள் பலர் நடந்தே செல்கின்றனர். சிலர் கயிறு வழி சேவையில், அதாவது ரோப்கார் மூலம் மானசாதேவி உடன் கடோலா என்று அழைக்கப்படும் இந்த ரோப்கார் சேவையானது இங்கு உள்ளது. இதன் மூலம் பக்தர்கள் மானசாதேவி கோவிலை அடையலாம். இந்த கயிறு வழியின் மொத்த நீளம் 540 மீட்டர், அதாவது 1770 அடி நீளம் கொண்டது.
பூசிக்கோ குங்குமம் பூசிக்கோ தாய் பராசக்தி ஒன்றென வேண்டிக்கோ சந்தன பூசிக்கோ.
இமயமலையில் மிகவும் இயற்கை சூழ்நிலையில் அழகான இத்தகைய கோவில்களை எல்லாம் நமது வாழ்நாளில் ஒரு முறையாவது வாய்ப்பு கிடைத்தால் சென்று பார்க்க வேண்டும்.
திரிபுர சுந்தரி அம்மா, அதிபத்திர காளி பங்காரம்மா, அம்மா இந்த அண்டம் நடுங்க ஆடடி. ஆலய தாயே அம்மா, உன் பத்தியம் இருந்தோம் முப்பாத்தம்மா, அம்மா உன் தண்டை துலுங்க ஆடடி.